கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக தொடர்ந்து அதிமுகவினர் சட்டப்பேரவை குறித்து அமளியில் ஈடுபட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. இதில் குறிப்பாக நேற்றைய முன்தினம் கூட அவர்கள் கள்ளக்குறிச்சி போராட்டம் ஈடுபட்டார்கள். நேற்று கள்ளச்சாராய மேலும் சட்டத்தில் அமளியில் ஈடுபட்ட நிலையில் வெளியனுப்பி ஈடுபட்டு ஆளுநரை நேரடியாக சந்தித்து மனு கொடுக்கிறார்கள். இன்றும் கூட்டத்தொடரை வெளியே வந்து அது தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என பேரை பேரவையில் அமளியில் ஈடுபட்ட நிலையில் அவர் இந்த கூட்டத்தொடர் முழுவதுமாக பங்கேற்க அனுமதி கிடையாது என சபாநாயகர் உத்தரவிட்டிருந்தார். இதை எதிர்ப்பு தெரிவித்து குறிப்பாக அதிமுக சார்பாக குறிப்பாக உண்ணாவிரத போராட்டம் ஈடுபட்டிருப்பதாக வள்ளுவர் கோட்டை அனுமதி கேட்டு இன்று முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, தளவாய் சுந்தரம் ஆகியோர் நேரடியாக டிஜிபி சந்தித்து மனு கொடுக்க முற்பட்டனர். மனு கொடுத்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் அனுமதி கிடைத்ததா இல்லையா என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட அனுமதி கிடைக்காத பட்சத்தில் அதி குறிப்பாக அதிமுக அலுவலகத்தில் போட்டி சட்டமன்ற கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தகவலான வெளியாக இருக்கிறது. இதே போல திமுக அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக போட்டி சட்டமன்ற கூட்டத்தை அறிவாலயத்தில் நடத்தினார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்தாலும் கூட தற்சமயம் இவர்கள் அந்த டிஜிபி அலுவலகத்தில் மனு கொடுத்த நிலையில் தற்சமயம் அதிமுக பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக சந்தித்து தற்சமயம் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார். அந்த ஆலோசனைக்கு பிறகு அனுமதி கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அனுமதி மீறி போராட்டத்தில் ஈடுபடுவார்களா, அது ஒரு புறம் இருந்தாலும் கூட மறுபுறம் போட்டி சட்டமன்ற கூட்டத்தொடரை குறிப்பாக அதிமுக அலுவலகத்தில் நடத்துவார்களா, சட்டப்பேரவை வளாகத்தில் நடத்துவார்களா ஒரு எதிர்பார்ப்பு கூட இருக்கிறது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.